அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா. அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல. நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sivagiri FM ரேடியோவுக்காக திரு.வி.க தெருவிலிருந்து சரோஜா லோகநாதன் அவர்கள் பேசுகிறேன். இந்த சிவகிரி எஃப்எம்மின் அமைப்பாளர் கே. முருகபூபதி அவர்களுக்கும், இயக்குனர் மு. வரதராஜன் அவர்களுக்கும், இணை இயக்குனர் எஸ்.கே. சதாசிவம் அவர்களுக்கும், துணை இயக்குனராக பதவி வகிக்கும் ப. ஆனந்தி தமிழருவி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய எஃப்எம் நிகழ்ச்சிக்காக இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோவை துவக்குவதற்கான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரப்பும் ஒரு அரிய மேடையாக மாறும் என நம்புகிறேன். இந்த முயற்சி மக்களுக்கு அறிவியல், கலாச்சாரம், சமூக விழிப்புணர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை நேரடியாக கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாகும். உங்கள் ரேடியோவின் ஒவ்வொரு ஒலியையும் மக்கள் இது பற்றி இதயத்தை தொட்டு செல்லும் அற்புதமான செய்தியாக மாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறேன். இந்த துவக்க நிகழ்வை ஒரு முக்கியமான திருப்பு முனையாக கொண்டு உங்கள் சேவை வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க சிவகிரி எஃப்எம் ரேடியோ வளர்க உங்கள் கனவுகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. பரணிதரன். இந்த பெருமிதமான நாளில் ஆன்லைன் ரேடியோவில் புதிய பயணத்தை துவக்கி வைத்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதற்கான இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திலும் குரல்கள் கேட்கப்பட வேண்டும். அந்த குரல்கள் ஒரு மேடையாக, உயிர்ப்பாக, ஊக்கமாக இந்த ஆன்லைன் ரேடியோ அமையும் என்று நம்புகிறேன். புதிய யுகத்தின் ஓசையை இந்த ஊடகம் பிரதிபலிக்க போகிறது. இது உங்கள் சிந்தனைகளை மட்டுமல்ல, உங்கள் சமூக பொறுப்பையும் வெளிப்படுத்தும் ஓர் அரங்கம். உங்கள் முயற்சி ஒரு பயணம், அது விழுப்பொருள் கொண்டது. வெற்றி நிச்சயமாக வழிவகுப்பது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மைல்கல்லாக அமையட்டும். நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் ஆர் ஜனார்த்தன். சிவகிரி எஃப்எம் ரேடியோ இணையம் வழி அனுபவ கல்வி. அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த உன்னதமான நாளில் புதிய கனவுகளை மெய்ப்பிக்க ஒரு புதிய பாதையை திறக்கும் ஆன்லைன் ரேடியோ துவக்க விழாவில் பேசும் வாய்ப்பு பெற்றதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைதூரங்களை கடந்தும் எல்லைகளை கடந்தும் எளிதில் மனங்களை இணைக்கும் ஊடகம்தான் ரேடியோ. இப்போது இது ஆன்லைனில் வந்துவிட்டது என்பதால் அதன் தாக்கம் மேலும் பலமடைந்துள்ளது. இந்த முயற்சி உங்கள் சிந்தனைகளை, உங்கள் குரலை உலகம் முழுவதும் பரப்பும் பனிமலை போல் மக்களை தொட்டு செல்லும் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த ரேடியோ ஒரு கலை மேடை மட்டுமல்ல, ஒரு சமூக பொறுப்புணர்வு கொண்ட ஊடகமாகவும் உருவாக வேண்டும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மக்களின் மனதில் ஓர் அதிர்வெண் எழுப்பும் வகையில் அமையட்டும். இந்த புதிய தொடக்கத்திற்கு என் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். உங்கள் ஒளி உலகத்தை உந்தட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. பரணிதரன். இந்த பெருமிதமான நாளில் ஆன்லைன் ரேடியோவில் புதிய பயணத்தை துவக்கி வைத்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதற்கான இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திலும் குரல்கள் கேட்கப்பட வேண்டும். அந்த குரல்கள் ஒரு மேடையாக, உயிர்ப்பாக, ஊக்கமாக இந்த ஆன்லைன் ரேடியோ அமையும் என்று நம்புகிறேன். புதிய யுகத்தின் ஓசையை இந்த ஊடகம் பிரதிபலிக்க போகிறது. இது உங்கள் சிந்தனைகளை மட்டுமல்ல, உங்கள் சமூக பொறுப்பையும் வெளிப்படுத்தும் ஓர் அரங்கம். உங்கள் முயற்சி ஒரு பயணம், அது விழுப்பொருள் கொண்டது. வெற்றி நிச்சயமாக வழிவகுப்பது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மைல்கல்லாக அமையட்டும். நன்றி.
எஸ். பரணிதரன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோவை துவக்குவதற்கான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரப்பும் ஒரு அரிய மேடையாக மாற்றும் என நம்புகிறேன். இந்த முயற்சி மக்களுக்கு அறிவியல், கலாச்சாரம், சமூக விழிப்புணர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை நேரடியாக கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாகும். உங்கள் ரேடியோவின் ஒவ்வொரு ஒலியையும் மக்களின் இதயத்தை தொட்டு செல்லும் அற்புதமான செய்தியாக மாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறேன்.
இந்த துவக்க நிகழ்வை ஒரு முக்கியமான திருப்பு முனையாக கொண்டு உங்கள் சேவை வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் எஸ்ஜி விஜய் சிங்காரவேல். இந்த உன்னதமான நாளில் புதிய கனவுகளை மெய்ப்பிக்க ஒரு புதிய பாதை திறக்கும் ஆன்லைன் ரேடியோ துவக்க விழாவில் பேசும் வாய்ப்பு பெற்றதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். தொலைதூரங்களை கடந்தும் எல்லைகளை கடந்தும் எளிதில் மனங்களை இணைக்கும் ஊடகம்தான் ரேடியோ. இப்போது அது ஆன்லைனில் வந்துவிட்டது என்பதால் அதன் தாக்கம் மேலும் பலமடைந்துள்ளது. இந்த முயற்சி உங்கள் சிந்தனைகள், உங்கள் குரலை உலகம் முழுவதும் பரப்பும் பனிமலை போல் மக்களை தொடட்டும், தொட்டு செல்லும் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த ரேடியோ ஒரு கலைமேடை மட்டுமல்ல, ஒரு சமூக பொறுப்புணர்வு கொண்ட ஊடகமாகவும் உருவாக வேண்டும். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மக்களின் மனதில் ஒரு அதிர்வை எழுப்பும் வகையில் அமையட்டும். இந்த புதிய தொடக்கத்திற்கு என் இதய கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவகிரி எஃப்எம் ரேஷியோ இணையவழி அனுபவ கல்வி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் காயத்ரி. இந்த பெருமித நாளில் ஆன்லைன் ரேஷியோவின் புதிய பயணத்தை துவக்கி வைத்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதற்கான இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திலும் குரல்கள் கேட்கப்பட வேண்டும். அந்த குரல்களுக்கு ஒரு மேடையாக, உயிர்ப்பாக, ஊக்கமாக இந்த ஆன்லைன் ரேஷியோ அமையும் என்று நம்புகிறேன். இந்த யுகத்தின் ஓசையை இந்த ஊடகம் பிரதிபலிக்கப் போகிறது. இது உங்கள் சிந்தனைகளை மட்டுமல்ல, உங்கள் சமூக பொறுப்புகளையும் வெளிப்படுத்தும் ஒரு அரங்கம். உங்கள் முயற்சி ஒரு பயணம். இது விழுதுபொருள் கொண்டது. வெற்றிக்கு நிச்சயமாக வழிவகுப்பது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மைல்கல்லாக அமையட்டும். உங்கள் ரேஷியோவை சேவை.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவுக்கு திரு.வி.க திரு லோகநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறேன். வாழ்த்துரை. வணக்கம் அனைவருக்கும். இந்த பெருமிதமான நாளில் ஆன்லைன் ரேடியோவின் புதிய பயணத்தை துவக்கி வைத்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதற்கான இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒவ்வொரு சமுதாயத்திலும் குரல்கள் கேட்கப்பட வேண்டும். அந்த குரல்களுக்கு ஒரு மேடையாக, உயிர்ப்பாக, ஊக்கமாக இந்த ஆன்லைன் ரேடியோ அமையும் என்று நம்புகிறேன். புதிய யுகத்தின் ஓசையை இந்த ஊடகம் பிரதிபலிக்கப் போகிறது. இது உங்கள் சிந்தனைகளை மட்டுமல்ல, உங்கள் சமூக பொறுப்பையும் வெளிப்படுத்தும் ஓர் அரங்கம். உங்கள் முயற்சி ஒரு பயணம், அது விழுப்பொருள் உள்ளது. வெற்றிக்கு நிச்சயமாக வழி வகுப்பது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மைல்கல்லாக அமையட்டும். உங்கள் ரேடியோ சேவை விரிவு பெற வாழ்த்துகிறோம்.
வணக்கம். நான் சிவகிரி திரு.வி.க தெருவிலிருந்து திவ்யா பேசுகிறேன். சிவகிரி எஃப்எம் ரேடியோவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம் அனைவருக்கும். இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோவை துவங்குவதற்கான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரப்பும் ஒரு அரிய மேடையாக மாறும் என நம்புகிறேன். இந்த முயற்சி மக்களுக்கு அறிவியல், கலாச்சாரம், சமூக விழிப்புணர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை நேரடியாக கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாகும். உங்கள் ரேடியோவின் ஒவ்வொரு ஒலியையும் மக்களின் இதயத்தை தொட்டுச் செல்லும் அற்புதமான செய்தியாக மாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறேன். இந்த துவக்க விழாவை ஒரு முக்கியமான திருப்புமுனையாக கொண்டு உங்கள் சேவை வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சிவகிரி திரு.வி.க தெருவில் வசித்து வருகிறேன். என் பெயர் ஜவஹர். புதிதாக துவங்கப்பட்டுள்ள சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் உயர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் விஜயகுமார். சிவகிரி எஃப்எம் புதுசாக தொடங்கி இருக்கிறது. இது வாழ்த்துக்கள். சோப் ஆயில், சோப் பவுடர் வியாபாரம் பண்ணுகிறேன். தறி மேஸ்திரியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் நந்தினி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோ துவங்குவதற்கான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரப்பும் ஒரு அரிய மேடையாக மாறும் என நம்புகிறேன். இந்த முயற்சி மக்களுக்கு அறிவியல், கலாச்சாரம், சமூக விழிப்புணர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை நேரடியாக கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாகும். உங்கள் ரேடியோவின் ஒவ்வொரு ஒலியையும் மக்களின் இதயத்தை தொட்டுச் செல்லும் அற்புதமான செய்தியாக மாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறேன். இந்த துவக்க விழாவை ஒரு முக்கியமான திருப்புமுனையாக கொண்டு உங்கள் சேவை வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க உங்கள் ஒளிபரப்பும் சேவை, வளர்க உங்கள் கனவுகள்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் நரேந்திர பிரசாத். இந்த உன்னதமான நாளில் புதிதாக கனவுகளை மெய்ப்பிக்க ஒரு புதிய பாதையில் திறக்கும் ஆன்லைன் எஃப்எம்மில் என்னை பேச வாய்ப்பளித்த நால்வர் மடம் இளம் சிறகுகள் அவர்களுக்கு நன்றி. சிவகிரி எஃப்எம் மேலும் வளர.
பெயர் நந்தினி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோ துவங்குவதற்கான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரப்பும் ஒரு அரிய மேடையாக மாறும் என நம்புகிறேன். இந்த முயற்சி மக்களுக்கு அறிவியல், கலாச்சாரம், சமூக விழிப்புணர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றை நேரடியாக கொண்டு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமாகும். உங்கள் ரேடியோவின் ஒவ்வொரு ஒலியையும் மக்களின் இதயத்தை தொட்டுச் செல்லும் அற்புதமான செய்தியாக மாற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறேன். இந்த துவக்க விழாவை ஒரு முக்கியமான திருப்புமுனையாக கொண்டு உங்கள் சேவை வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க உங்கள் ஒளிபரப்பும் சேவை, வளர்க உங்கள் கனவுகள்.
அனைவருக்கும் என் இனிய வணக்கம். என் பெயர் திவ்யதர்ஷினி. சிவகிரி எஃப்எம் ரேடியோவிற்கு வாழ்த்துக்கள். இந்த பெருமிதமான நாளில் ஆன்லைன் ரேடியோவின் புதிய பயணத்தை துவக்கி வைத்து ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதற்கான இந்த விழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. உங்கள் முயற்சி ஒரு பயணம், அது விழுப்பொருள் கொண்டது, வெற்றிக்கு நிச்சயமான வழிவகுப்பது. இந்த பயணத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு மைல்கல்லாக அமையட்டும். வாழ்க உங்கள் ரேடியோ சேவை விரிவு பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் தாரணி. சிவகிரி எஃப்எம் ரேடியோ விழாவில் இன்றைய இந்த சிறப்பு நாளில் இந்த புதிய ஆன்லைன் ரேடியோவே தொடர்பான விழாவில் கலந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் இந்த யுகத்தில் உங்கள் ரேடியோ சேவை புதிய குரல்களையும் புதுமையான சிந்தனைகளையும் உலகமெங்கும் பரவ ஒரு அரிய மேடையாக மாறும் என நம்புகிறேன்.
அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல தான்.
அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூர்ல தான் இருக்கு நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்ல, பாதுகாப்பான முறையில அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்கு.
ஐ சூப்பர்மா, அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்றேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸ்ல. நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
Sanjeev Motors இ ஸ்கூட்டர்கள் பயன்படுத்துவோம், பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். சிவகிரி கொடுமுடி சாலையில் வேல் தியேட்டர் அருகில் அமைந்திருக்கும் சஞ்சீவ் மோட்டார்ஸ் உங்களை வரவேற்கிறது. பெட்ரோல் விலையேற்றத்தால் கவலைப்படுகிறீர்களா? புகையில்லா சுற்றுச்சூழலுக்கு உகந்த எதிர்காலத்தை நோக்கி நகர விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான தேர்வு இங்கே உள்ளது. சஞ்சீவ் மோட்டார்ஸில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட ஸ்டைலான இ-ஸ்கூட்டர்களின் பரந்த தொகுப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. சஞ்சீவ் மோட்டார்ஸ், 47, கொடுமுடி ரோடு, வேல் தியேட்டர் அருகில், சிவகிரி. தொடர்பிற்கு 98 41 81 11 44.
நமது சிவகிரியில் Aadhavan Opticals and Vision Care Centre, புதிய பஸ் நிலைய வளாகம், சிவகிரி. கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்யப்படும். பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு சலுகையும் உண்டு. Aadhavan Opticals and Vision Care சென்டரில் கம்ப்யூட்டர் முறையில் கண் பரிசோதனை செய்து கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வைகளுக்கு கண் கண்ணாடிகள் பொருத்தப்படும். இங்கு கலர் மற்றும் பவர் கான்டாக்ட் லென்ஸ்கள் பொருத்தப்படும். Aadhavan Opticals and Vision Care சென்டரில் அனைத்து கம்பெனி UV 400 cooling glass மற்றும் ஆட்டோ கூலிங் கிளாஸ்கள் கிடைக்கும். Aadhavan Opticals and Vision Care சென்டரில் அனைத்து விதமான கம்பெனி பிரேம் மற்றும் லென்ஸுகள் கிடைக்கும். கண்புரை மற்றும் சிகிச்சைகளுக்கு மிகச் சிறந்த ஆலோசனைகள் வழங்கப்படும். Aadhavan Opticals and Vision Care சென்டரின் உரிமையாளர், பார்வைத்திறன் பரிசோதகர், அரசு மருத்துவமனையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்தவர் பி. ஞானசேகரன். கைபேசி எண் 9865164641 641.